ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா கிருஷிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. முத்துவும் மீனாவும் அங்கே எதேச்சியாக வரவும் ரோஹிணியோட அம்மாவை பார்த்துட்டு இவங்க எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன சும்மா யாருக்காவது உடம்பு சரியில்லையா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாப்பா கிருஷிக்கு தான் உடம்பு சரியில்லை, அவனுக்கு கண்ணில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா பதறி போயிட்டு என்னம்மா சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா கிருஷ் விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாமல் அவன் கண்ணில் அடிபட்டுருச்சு, காயமாயிருச்சு, அதான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிருஷை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ கிருஷை பார்த்த முத்து மீனா ரெண்டு பேருமே பதறி போயிடுறாங்க. என்ன கண்ணில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ நர்ஸ் சொல்கிறாங்க, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, இப்போ நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிக்கோங்க, 2 நாள் கழிச்சு வாங்க கட்டு பிரிச்சுக்கலாம், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா அப்போ 2 நாள் கழிச்சு வரணுங்களான்னு சொல்லி தயக்கத்தோட நர்ஸை பார்த்து கேட்கவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் இங்கே தங்கிக்கோங்க, அப்போ 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, இல்லைங்க எனக்கு இங்கே தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, நான் ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சே வரேன் அப்படின்னு சொல்லி நர்ஸ்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நர்ஸும் ஃபைலெல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏம்மா இங்கே நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லையா, ஏன் எங்கள் வீட்டில் தங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது. ஐயோ இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க, நம்ம மட்டும் இவங்க வீட்டுக்கு போனோம்னா ரோஹிணிக்கு தானே பிரச்சனை, அது தெரியாமல் இந்த முத்து தம்பி வேற நம்மளை கூப்பிடுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்னம்மா யோசிக்கிறீங்க, ஏன் எங்கள் வீட்டில் வந்து தங்கக்கூடாதா 2 நாள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா உங்களுக்கு எதுக்குப்பா வீண் சிரமம், நான் ஊருக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆமாம்மா அவனுக்கும் வேற உடம்பு சரியில்லை, ஏன் நீங்கள் போய் அலையிறீங்க, பேசாமல் எங்கள் வீட்லேயே தங்குங்க, 2 நாள் கழிச்சு அப்புறம் வேணா போவீங்களாம்மா அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா நான் ஊருக்கே போகிறேன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு நீங்கள் பேசாமல் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறாரு. முத்துவும் மீனாவும் கிருஷையும் அவங்க பாட்டியும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் அதை பார்த்து அண்ணாமலை யார்ப்பா இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, அப்பா உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, இவன் தான்ப்பா கிருஷ், இவனோட பாட்டி தான் இவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அன்னைக்கு கூட நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும், ஆமாப்பா எனக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா, சரிடா அதுக்கு எதுக்கு இதுகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இப்படி அவங்க முன்னாடியே அநாகரிகமாக பேசுனதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் மூஞ்சி மாறிடுது. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, என்ன விஜயா வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா, என்னங்க நீங்கள் இவன் ரோட்டில் போகிறவங்க வரவங்களையெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வருவான், நான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, அவங்க ஒன்றும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க கிடையாது, எனக்கு தெரிஞ்சவங்க, நான் தான் 2 நாள் அவங்க இங்கே தங்கட்டும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், 2 நாளைக்கு மேலே நீங்களே இருக்க சொன்னாலும் அவங்க இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. இவங்க பேச்சு சத்தம் கேட்ட ரோஹிணி ரூம்குள்ளேருந்து வெளியே வராங்க. வெளியே வந்த ரோஹிணி அவங்க அம்மாவையும் கிருஷியும் பார்த்து அப்படியே தகச்சு போய் நிற்கிறாங்க. ஐயோ இவங்க இப்படி இங்கே வந்தாங்க, அதுவும் முத்து மீனா கூட வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போய் நிற்கிறாங்க. இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர்த்தையும் வீட்டில் தங்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. ஆனால் இந்த முத்து தான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானே, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஆமா ஆண்டி 2 டேஸ் தானே அவங்க இங்கேயே தங்கிட்டு போட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா, இல்லம்மா ஸ்ருதி அப்படின்னு ஏதோ சொல்ல வரவும், நீ ஒன்றும் பேசாத விஜயா, அவங்க 2 நாள் இங்கே தங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க 2 நாள் இங்கே தங்கிட்டு போகிறதுனால நம்மளுக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணியும் தான் பங்குக்கு, ஆமா ஆண்டி 2 டேஸ் தானே அவங்க இங்கேயே தங்கிக்கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு, என்னம்மா ரோஹிணி நீயே இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் விஜயாவை விட முத்துக்கு தான் இது ரொம்பவே ஆச்சரியமாகுது. என்னது பார்லர் அம்மாவா இது? இவங்க இந்த மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது. இவங்க காரியம் இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டாங்களே. இந்த பார்லர் அம்மாவும் சரி, இந்த மனோஜும் சரி, ஏதாவது ஒரு காரியம் செய்கிறாங்க அப்படின்னா அதில் லாபம் இல்லாமல் செய்ய மாட்டாங்களே. இப்போ எதுக்கு திடீர்னு இந்த கிறிஷுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க? இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியே முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. நாமளும் வழக்கம் போல் ரோஹிணி மாட்டுவாங்களா இல்லையான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.